கண்ணா பேரழகி,
ஐயோ ஐயோ ஐயோ,
கண்ணா பேரழகி, என் உத்தம தெய்வமே, பத்தினி தெய்வமே, பெண் குலத்தின் பொன் விளக்க, மாதுள மணி விளக்க, கன்னிகா பரமேஸ்வரி, பதிபக்தி உள்ளவளே, என் பத்து அரண்மனையில் என்ன நடந்தது?
நான் தான் நான் தான். ஐயோ, அதே கேக்குறீங்க என்னங்க? நான் எப்படி சொல்லுவேன், எதுல சொல்லுவேங்க?
நியாயாதிரி
ஐயோ, நினைச்சு பார்த்தாலே எனக்கு ஒரே அருவருப்பா இருக்குங்க.
அடக்கு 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 அடக்கு.
என்னங்க, நீங்க அரண்மனையில் இல்லாத பொழுது தமிழ்ச்செல்வன் வந்தானா, உங்களை எங்கன்னு கேட்டான்.
ஆமா, வந்திருப்பான், கேட்டிருப்பான்,
தந்தை நகர்வலம் சென்றுள்ளார், நாட்டு மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக நான் சொன்னேங்க.
சொல்லியிருப்பேன்.
என்னங்க அவன் என்ன தெரியுமா கேட்டா?
என்ன படைத்தான்?
அப்ப அரண்மனை யாரும் கிடையாதா, நீங்க மட்டும் தான் தன்னந்தன்மையில் இருக்கீங்களான்னு கேட்டான். ஆமான்னு சொன்னேங்க. அவன் என்ன தெரியுமா என்ன சொன்னா, உங்களை நான் எப்போது அரண்மனையில் பார்த்தேனோ அப்போது என் மனசு உங்ககிட்ட பறி கொடுத்துட்டுன்னு சொன்னாங்க.
ஐயோ லவ்.
என்னங்க நான் என்ன தெரியுமா சொன்னேன்? ஏன்பா என் வயித்துல பெற்றாதான் பிள்ளையா, பெறாவட்டல் பிள்ளை கிடையாதா? நீ என் வயித்துல பிறக்கலனா கூட உன்னை பத்து மாசம் சுமந்து எடுத்த பிள்ளையா தான் உன்னை நான் நினைக்கிறேன்ப்பான்னு நான் சொன்னேங்க.
சொல்லியிருப்பேன்.
உங்க மேல சத்தியமா நான் சொன்னேங்க. நான் பொய்யெல்லாம் சொல்லவே மாட்டேங்க.
பேச மாட்டியே, உனக்கு பொய் பேச தெரியாதே. நீ அயாதடி, நீ அயாதடி.
என்னங்க என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்டா?
என்ன உரைத்தா?
என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்டா?
என்ன உரைத்தா?
என்னங்க, என்ன காதலிக்கணுமா, கட்டி அடிக்கணுமா, முத்தத்தை கொடுக்கணுமா, என் காமனத்தை என் காமத்தை தீக்கணும், நீ கையை வர பிடிச்சிட்டாங்க.
வேணாம். அடா, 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 அடா. வேணாம், வாய மூடுறா. நீ அயாதடி.
ஐயோ, என்னங்க
டேய் டேய் ஆட்டாதீங்கடா.
என்னங்க?
என் பத்தினி அயாதடி.
உலக கிழமைன்னு கிள்ளி எடுத்துரு உங்களுக்கு கீழே வந்து. என்னங்க என்னங்க நீங்களே வரவில்லை என்றால் என்னுடைய உயிரோ என்னுடைய கற்பு பறி போயிருக்குங்க.
ஏண்டி கெடுத்திருப்ப கூடியவன்
என்னங்க என்னங்க நான் ஒண்ணு கேக்குறேங்க. பெற்றெடுத்த பிள்ளை எவன் வேண்டுமா, தொட்டு தாலி கட்டி மனைவி நான் வேண்டுமா? ரெண்டுல ஒண்ணு. ஏ குமார் தோ துக்கடா.
அவர் சொல்ல மாட்டார்.
என்ன யாரு ஊருக்கு போற? தனியா போயா? கரிமரம் சரியா போ. தெரியுமா? என் மனைவியா? என் ஆசை மனைவி, அன்பு மனைவி.
நீங்க மூஞ்சி அப்படி வச்சுட்டு அழாதீங்க, கொஞ்சம் கூட நல்லா.
நீ அழாத, நீ
ஐயோ.
நீ அழாதமே.
சரிம்மா, நான் ஒண்ணு கேக்குறேன். எனக்கு எனக்கும் கேக்குறேன். தொட்டு தாலி கட்டுப்பீங்க நான் வேண்டுமா? பெற்றெடுத்த பிள்ளை அவன் வேண்டுமா? இதுக்கு நீங்க சரியான பதில் சொல்லலன்னு வச்சுக்க, கரண்ட்ல கை வச்சு நான் சாக போறேன்.
போயா கண்ணா பேரழகு, நீ செத்துட்டு வச்சுக்கோ, நானே செத்து போயிடுவேன். செத்து போ. சேர்ந்து வாழுங்கன்னு சொல்ல வந்த வாய் தவறி செத்து தவறவே கூடாதுடா.
யாரோ கை வைப்பான்னு பார்த்தீங்கன்னா போய் போய் கெடுத்துக்கிறாங்க.
டேய், நான் சாப்பிட்டு அவன் தான் வந்தான்.
அடிக்காது, மேல இதுல வைங்க.
நீ அழாத நீ.
கீழே இதுல வச்சா லைன் வராது, அந்த கம்பியில கை வைங்க. கீழே இதுல வச்சா லைன் வராது, மேல வைங்க.
அப்படிதான் இருக்கு. ஆயிரம் தான் பிள்ளைங்க இதுங்களை அப்படிதான் இருக்கு.
அடக்கு அடக்கு அடக்கு, அவசரப்படாத.
என்னங்க எல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்க இதுங்கெல்லாம் என் மேல அம்புட்டு பாசம்.
ஆமா, விளையாட்டு பிள்ளைங்க இருக்கிறதா பார்த்தோம்.
என்னங்க நீங்க நல்லா இருக்கிறதுக்காக என்னங்க என்னங்க என்ன தெரியுமா செஞ்ச? சுமங்கலி பூஜை போட்டு ஆயிரத்தி பட்டு புடவை வர வச்சு எல்லாருக்கும் ஆயிரத்தி ஒரு பேருக்கு ஆயிரத்தி ஒரு பட்டு புடவை கொடுத்தேங்க.
கொடுத்திருக்கியே.
ஆமாங்க.
ஆமா,
என்னங்க இந்த ஊர்ல விநாயகர் நான் வாங்கி கொடுத்தேங்க. நீங்க நல்லா இருக்கிறதுக்காக நான்
இந்த மாதிரிலாம் புழுவ கூடாது, இந்த மாதிரிலாம் புழுவ கூடாது. வீட்டுக்கு
சொல்லுங்க. அது மட்டுமா? என்னங்க நீங்க மூணா நாள் என்னங்க முப்பது சிப்பு அன்னதானம் நான் போட்டேங்க.
முப்பத்தி மூணு
எதுக்காக எதுக்காக எதுக்காக?
நன்மைக்காக.
உங்க நன்மைக்காக. நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருந்தா நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, அவங்க நல்லா இருந்தா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, இந்த பிள்ளைங்க நல்லா இருந்தா நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருப்போம்.
நல்லா இருப்பாங்க. இருவர் நல்லா இருப்போம்.
எனக்கு அப்படி பாக்காதீங்க. என்ன பார்த்து என்ன பார்த்து இப்பேற்பட்ட கேள்வி கேட்டானே, இப்பேற்பட்ட செயலை செய்தானே. என்னங்க நாளை மறுநாள் இந்த பொற்கூடத்துக்காக நான் நடந்து போனா உக்காந்து என்னை பார்த்து என் மூஞ்சி மேல காய
பேசுவாங்களே,
என்னை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுவாங்க.
பேசுவாங்க. நீ அழாதது.
இதுக்கு இதுக்கு சரியான முடிவு நீங்க தான் எடுக்கணுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
எடுக்கிற முடிவு எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
தங்கச்சி பேரழகி, மாமா பார்த்தா நல்லவரா தாங்க, மாமா நல்லவரா தாங்கிறார். என்ன செய்யற?
என்ன செய்யணும்?
மாமாவுக்கு நாலு லிட்டர் பால் வாங்குறேன்.
பாலா
பாத்தியா நாக்கு வள வர்றாரு, பால் ரொம்ப குடிக்கிறாரு.
அம்மாடி நாலு லிட்டர் பால் வாங்குறேன். அத ரெண்டு லிட்டர் வர வர நல்லா தொண்டை காய வைக்கணும்.
காய வைக்கணுமா?
சிலாப்புல வாங்கி வச்சுட்டு வந்துக்கிறேன்.
ஆ
சிட்டுக்குருவி லேகியம்
லேகியமா?
லேகியம்.
எம்மாடியா அதுல அந்த புளு கலர் கலந்துட்டு போறேன்.
ஆ வேற
காலையில கட்டி மாமா மரத்துக்கு மரத்துக்கு தாவி கிடப்பாரு. மரத்தில் தாமா குடிக்கணும் அவரு. அதனால அதை கலக்காத.
ஆ ஆ ஆ சரி, நீங்க போய் வரங்க மாமா.
அந்த வெள்ளை கலர் இருக்குது பாரு, அதே கலப்பு போ.
பட்டு போய் வா, போய் வா.
நான் போய் வரேன், சீக்கிரம் வந்து சேருங்க. போய் வரேன், பாய்.
ஓடி வந்த நாட்டை அவன் மீது உனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. பெற்றெடுத்த மகன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை அப்பா. பத்து மாத சுமந்தி பாலூட்டும் சிறத்தி வளர்த்த என் தாயின் மீது ஆணைத்து கொடுக்கின்றேன். அந்த சரியான பாவிக்கு எனக்கு எந்தவித சம்மதம் முடியாது. அறியாதவனா, தெரியாதவனா, ஒன்று புரியாதவனா? வார்த்தை நம்புங்க. நான் ஒரு நல்லவன், நான் ஒரு உத்தமன், நான் ஒரு இளவரசன்.
அறியாதவனா, தெரியாதவனா, புரியாதவனா, நல்லவனா, நேர்மையானவனா, உத்தமனா?
இன்னும் வேணாம், உங்க கையில தெரியாது.
படித்தா கட்டப்பட்டா நான் யார் இருந்து
ரெண்டு ஐம்பத்தி எட்டு.
கொடியவன், கொலை பாவகன், என் பெயர் கோட்டானவன்.
நல்லவர், உத்தமர், இளவர்.
யார உத்தமரு? இதான் உத்தமர். நீதாயா? இதான் தளபதி. யோ தளபதியாரி, இருப்பது ஒரு மகன், ஒப்பற்ற மகன். நான் தேர்வு பல வார்த்தை கட்டிருந்தேன். நாட்டு ஆண்டால் நாட்டில் பல பெண்கள் கற்பகம் துடுவாள். அதனால் எப்போது நான் துணிந்தாடி போல என்னை பார்த்து ரசித்தானோ ரசித்து இரு கண்கள் இருக்கக்கூடாது. கண்ணெடுத்து நாடு
தளபதியாரே, நீங்களாவது எடுத்து உரைக்க கூடாதா? நானா சிறந்தவன், இந்நாட்டு இளவரசன், ஒரு உலகம் போற்று உத்தமன் என்று
ஆ ஆ சொல்லியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். தமிழ்ச்செல்வா, நினைவிருக்கிறதா? அந்த ஒரு நாள் இதே அரசபையிலே என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமம் என்று சொன்னாயே நீ, நினைவிருக்கிறதா?
ஆத்திரத்தால் அறிவுறுத்தி விட்டன ஐயா. என்னை மன்னித்து விட்ட ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆத்திரத்தால் அறுபது விட்டாயா? ஏன் முட்டாள்? அன்றைய தீட்டின திட்டத்தை உங்கள் குடும்பத்தையே வேரோடு கருவறுக்க வேண்டும். நான் தீட்டிய திட்டத்தில் முதல் பலி நீ.
அப்படி என்றால் அந்த ஒரு நாள் கருத்த முகம் நீங்கள் தப்பித்து தான் உன்னுடைய தங்கையாக வந்தவன் காதலியா?
நானே நான் என் காதலி பேரழகி.
அட சரியான பாவி, செய்யாத ஒரு பாவத்தை நாட்டார் செய்து வாழ்ந்தவன் என் நாட்டு மதிப்பு காலம் நேரம் ஒன்றாக சேர்ந்தோம். உங்கள் இருவரையும் மதிப்பை வாழ்ந்த திருமணம் செய்த உத்தமன் தமிழ்.
அப்படி ஒன்று இருந்தால் தானே அது மறுபடி நீ உயிரோடு இருந்தால் தானே நான் உன்னை உயிரோடு விட்டால் கொய்யே கொய்யே.